அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாசிப்பருப்பை வச்சு ஒரு இனிப்பு எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இது வந்து பாதுஷா மாதிரி வரும். பாதுஷா வந்து மைதா மாவில் செய்வாங்க. இது வந்து நம்ம பாசிப்பருப்பு வச்சு செய்யலாம். மகிழம்பூ பாதுஷா. பாசிப்பருப்பு அரை கப், அரிசி மாவு 1 கப் எடுத்திருக்கேன். இடியப்ப மாவு இருந்தால் இடியப்ப மாவு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வறுத்துட்டும் வேக வைக்கலாம். நான் அப்படியே வேக வைக்கிறேன். குக்கரில் சேர்த்து கொலைய வேக வச்சு எடுத்துக்கணும். பாத்திரத்தில் சேர்த்து வேக வச்சாலும் கொலைய வேக வைக்கணும். இது கூட பால் சேர்த்து வேக வைக்கலாம். பால் சேர்த்து வேக வச்சோன்னா பிசிறி அடிக்கும். அதனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறேன். பால் வந்து நம்ம மாவு சேர்த்து வேக வைக்கல சேர்த்துக்கலாம். சீனி 1 கப்ல இருந்து 1.5 கப் அளவு எடுத்துக்கோங்க. இது தனியாக பாகு காய்ச்சிக்கணும். 1 கப் சர்க்கரை எடுத்தீங்கன்னா 1 கப் தண்ணி சேர்க்கணும். 1.5 கப் சர்க்கரைனா 1.5 கப் தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சணும். ஏலக்காய் தூள், குங்குமம் பூ இருந்ததுன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ரோஸ் எசன்ஸ் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். கலர் வேணுன்னா கலர் சேர்த்துக்கோங்க. 1 கப் பால், 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக மாவில் சேர்த்து கிளறணும். கொஞ்சமாக நம்ம அதை தட்டுறதுக்காக சேர்த்துக்கலாம். பொரிக்க தேவையான அளவு கடலெண்ணெய், சர்க்கரை சேர்த்து பாகு காய்ச்சிக்கலாம். ரொம்ப திக்காக காய்ச்சிடக்கூடாது, பிசு பிசுப்பாக காய்ச்சணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறேன். பச்சையாக வேக வைக்கிறனால பச்சை வாசனைலாம் வராது, நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு குக்கரில் சேர்த்து நல்லா கொலைய வேக வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விடணும். நல்லா மசிச்சு விடணும். ஒழுங்காக வேகாமல் இருந்ததுன்னா மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க பால் சேர்க்குறேன். பாசிப்பருப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சா போதும். அரை கப் தண்ணி 1 கப் தண்ணிக்குள்ளே வேக வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், சொல்ல மறந்துட்டேன். பால் சேர்த்தும் வேக வச்சுக்கலாம். அது குக்கரில் சேர்த்து வேக வைக்கல பிசிறி அடிக்கும். அதனால் தண்ணி சேர்த்து வேக வச்சுட்டு பால் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொலைய வேக வச்சுக்கோங்க பாசிப்பருப்பு. இதில் 1 கப் பால் சேர்த்துருக்கோம். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். இதில் தான் அரிசி மாவு வேக வைக்கணும். இப்போ அரிசி மாவு சேர்த்து கிளறலாம். மிதமான தீயில வச்சுக்கோங்க.
நல்லா கெட்டியாயிடுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறி வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டை உருட்டிட்டு செய்யலாம். இப்போ ஆறிடுச்சு, நல்லா சேர்த்து பிணைஞ்சு விடணும். இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் போதும். ஒரு சின்ன குச்சி எடுத்துட்டு சுற்றி இந்த மாதிரி அழுத்தி விட்டால் போதும். இது பார்க்க பட்டி பூ மாதிரியே இருக்கும். காயாமல் மூடி வச்சுக்கலாம். விரலால் இந்த மாதிரி ஒரு பள்ளம் பறிச்சுக்கோங்க. இன்னும் நெருக்கமாக வேணால் நெருக்கமாக இந்த மாதிரி பதிச்சுக்கோங்க. இது இல்லைன்னா பூர்ண கொழுக்கட்டை செய்கிற அதே அச்சில் செய்யலாம். ஆனால் இதுக்கு கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து அதிகமாக வச்சு பொரிக்கணும். கொஞ்சம் ஊறுறதுக்கும் டைம் ஆகும். பாகில் ஊற வைக்கல, பாகோட அளவும் அதிகமாக இருக்கணும். அந்த உயரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். உள்பக்கம் வந்து கொஞ்சம் மாவு அதிகம் சேர்க்காம இந்த மாதிரி பள்ளமாக வச்சோம்னா சீக்கிரம் ஊறிடும். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்க. இது வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு.
இந்த அளவு எண்ணெய் வச்சோம்னா அது கொஞ்சம் முங்காது, அவ்வளோதான், மேலே நிற்கும். கொஞ்சம் கம்மியாக மாவு சேர்த்துட்டு சின்னதாக செஞ்சுக்கலாம். இதில் வந்து அரை அளவு செஞ்சால் போதும். இந்த இருக்கு இல்லையா, இந்த அளவு பாதி அளவு செஞ்சால் போதும். மிதமான தீயில பொரிச்சு எடுத்தால் போதும். இது மூழ்கிற அளவு எண்ணெய் வச்சோம்னா பொரிஞ்சிடும். இதே இது வேறு விதமாகவும் செய்யலாம். அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் அதை பற்றி போடுறேன். நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். பாகு காய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ரோஸ் எசன்ஸ் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் காய்ச்சி வச்சுருக்க பாகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற விடலாம். சீக்கிரமே இது ஊறிடும். கலர் வேணால் பாகுல கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கலாம். இதுவே நல்லா கலர் வரும். நான் கொஞ்சமாக கலர் சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக நான் இதுலேயும் கலர் சேர்க்கறதில்ல. இது நல்லா ஊறிடுச்சு. பாகு வந்து ரொம்ப தண்ணியாக காய்ச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கெட்டுடும். கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி காய்ச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் கெடாமல் இருக்கும். நல்லா சீரால ஊற விடணும். கொஞ்சம் கிறிஸ்பியாக வேக விட்டோம்னா உள்ளே வந்து மிருதுவாக இருக்கும், மேலே வந்து கிறிஸ்பியாக வரும், நல்லாயிருக்கும். லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். பாதுஷா மாதிரியே தான் இருக்கும்.
கொஞ்சம் பதமாக வேக வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி மிருதுவாக வரும். பாசிப்பருப்பு Magizhampoo பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. நன்றி. இதுக்கு நான் வச்சிருக்க பேரு Magizhampoo பாதுஷா. இந்த பொங்கலுக்கு இதை வந்து செஞ்சு பாருங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.